கிராமத்தில் உள்ள வீட்டில் அனைவரும் இறந்து விட்டனர். அந்த வீட்டில் இருந்து இரவு நேரத்தில் சில சத்தங்களும் மரக்கிளைகள் திடீரென விழுவதும் மற்றும் அந்த வீட்டினை சுற்றி ஆவி நடமாட்டம் இருப்பதாகவும் அந்த வீட்டில் பக்கத்தில் வருவர் அனைவரையும் அந்த ஆவி நிழல் போல வந்து பயமுறுத்துவதாகவும் கிராம மக்கள் சொல்கிறார்கள். அந்த பேயினை என்ன செய்தும் விரட்ட முடியாத காரணத்தினால் மஞ்சு மற்றும் டிகேஜி குழுவினை அழைக்கிறார்கள். அவர்கள் பேய் பிடிப்பதில் வல்லமை வாய்ந்தவர்கள். மஞ்சு என்றவள் மிகவும் அமைதியாகவும் திறமை வாய்ந்தவளாகவும் ஒவ்வொரு அசைவையும் துல்லியமாகவும் ஆராய்கிறாள். டிகேஜி மிகவும் பில்டப்பாக நின்று கொண்டு என்னால் மட்டுமே பேயினை விரட்ட முடியும் என்று கெத்தாக கூறுகிறார். இவர் சொல்லும் அதிகம் பேசுவார். டிகேஜி சொல்கிறார், பேய் எதுக்கு ரெடியாரு, என்னை பார்த்தாலே பயந்து ஓடிடுவ நீ என்று நக்கலாக சொல்கிறார். மஞ்சுளா அதற்கு, உங்களால் தான் பேயை பிடிக்க முடியும், தயவு செய்து இப்போது கொஞ்சம் சும்மா இருங்க. மஞ்சுளா அந்த வீட்டை ஆராயும் போது சுவர்களில் இருந்து சில மர்ம சத்தங்கள் கேட்கிறது. அந்த சத்தத்தினை கேட்டவுடன் டிகேஜி நடுங்கினார். ஆனால் வெளியே காட்டிக்கொள்ளாமல், இது ஆடி மாத காற்று தாயி, அதுதான் இவ்வளோ சத்தமாக இருக்குது என்று நக்கலாக சொல்கிறார். வீட்டுக்குள் திடீரென ஒரு நிழல் போல் தோன்றியது. அது உண்மையாகவே ஒரு பேய். அந்த பேய் மிகவும் கோபத்துடன் சொன்னது, இங்கிருந்து போ, இல்லையென்றால் நான் உங்களை கொன்று விடுவேன், இது என் வீடு என்று சொன்னது. இதனை உணர்ந்த மஞ்சு பொறுமையாக பேயிடம் பேசி என்ன பிரச்சனை என்று கேட்டார். அப்புறம் ஏன் இங்கு இருக்கிறீங்க என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு, அந்த வீட்டில் உண்மையான உரிமையாளர் நான் தான். என் மரணத்தினால் ஏற்பட்ட அநியாயத்தின் அதிர்ச்சியில் இந்த வீட்டில் அடைந்து கிடப்பதாகவும் இந்த வீட்டினை விட்டு செல்ல முடியாமல் இங்கேயே இருப்பதாகவும் மஞ்சுவிடம் கூறியது. டிகேஜி பயங்கலந்த பேச்சுடன், நீங்கள் இந்த கிராமத்தை விட்டு செல்லுங்கள், நாங்கள் உங்கள் நியாயம் வாங்கி தருகிறோம் என்றார். மஞ்சுளா அந்த பேயின் பிரச்சனையினை சரி செய்ய வழி கண்டுபிடித்தார். அந்த பேயின் வீட்டின் சொத்துக்கள் அனைத்தையும் சரியான நபரிடம் போய் சேர்த்தால் போதும் என்று அறிந்ததும் அந்த சொத்தினை சரியான நபரிடம் மஞ்சுளா ஒப்படைக்கிறார். இதனை பேயிடம் தெரிவித்தவுடன் பேய் நன்றி சொல்லி அந்த வீட்டினையும் அந்த கிராமத்தை விட்டும் சென்று விட்டது. டிகேஜி நக்கலாக, நான் தான் சொன்னேன்ல, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அந்த பேய் என்னைய பார்த்தே பயந்து ஓடிருன்னு. மஞ்சுளா சற்று சிரிப்புடன், ஆமாம் சார், பேய் உங்களை பார்த்தா போச்சு. அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நான் உங்கள் MR TIMDARK.